காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 178. தியரி மட்டும், பிராக்டிக்கல் இல்லை. நான் ரசவாத சாஸ்திரம் பற்றி சொன்னதை கூட இப்படித்தான் எடுத்துக்கொண்டு நடத்த வேண்டும். இல்லாவிட்டால் அதை படிக்கிற பலர் பித்தளையை தங்கமாக்குகிறேன் என்று புறப்பட்டு அநேக பித்தலாட்டங்களுக்கு இடம் கொடுத்து போகும். பித்தலாட்டம் என்ற வார்த்தையே ரசவாத ஏமாற்றில் உண்டானதுதான். பித்தளமும் ஹாடகமும் சேர்ந்து பித்தலாட்டம். பித்தளம்தான் பித்தளை, ஹாடகம் என்றால் தங்கம். இதுவும் சாத்தியம், இதற்கு பாசிபிலிட்டி இருக்கிறது என்று அறிவு மட்டத்தில் இம்மாதிரி சாஸ்திரங்களை போதித்து ஈஸ்வரனின் பெரிய வரப்பிரசாதமான மனுஷ அறிவின் ஆற்றல்களை தெரிந்து கொள்ள பண்ணுவதோடு நிறுத்த வேண்டுமே தவிர இந்த வித்யாசாலைகளில் பிராக்டிக்கல் கிளாஸ் என்று வைக்கக்கூடாது. சாஸ்திரம் நிஜம்தான் என்று காட்டுவதற்காக கொஞ்சம் டெமான்ஸ்ட்ரேஷன் வேண்டுமானால் குரு செய்து காட்டலாம். ஆகக்கூடி ஜாக்கிரதையுடன் கையாள வேண்டிய விஷயம். அதற்காக அழிந்து போகட்டும் என்று விடக்கூடாத வித்தை.